கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே அல்லாஹுவால் மிகவும் வெறுக்கப்படுகிற பெருமை என்கிற தீய குணம் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது என்பது பற்றிய ஒரு பகுதியை சென்ற வாரம் பார்த்தோம் அதில் இருக்கிற தகுதிகளை வைத்து பெருமை அடிப்பது ஒரு வகை பெருமைக்கு சம்பந்தமில்லாத விஷயங்களிலே பெருமை அடிப்பது ஒரு வகை இருக்கிறது இதுதான் பயங்கரமான ஒரு குற்றம் அதில் முதலாவதாக விஷயம் என்றால் பாரம்பரியத்தை வைத்து பெருமை அடிப்பது நம்முடைய முன்னோர்கள் நல்லவர்களாக இருந்தால் அதை வைத்து நம்ம பெருமடிக்கிறது நாம நல்லவர்களாக இருந்து பெருமை தப்பு தான் நமக்கு சம்பந்தமில்லாத பாரம்பரியம் குலம் கோத்திரம் இதுக்கெல்லாம் பெருமை இருக்கு நினைப்பது தப்பு என்பதற்கு பெற்றோர்களை வைத்து பெரும் பிள்ளைகளை வைத்து பெற்றோர்கள் பெருமை அடிக்கக்கூடாது என்ற சான்றுகளை சென்ற வாரம் பார்த்தோம் பெற்றோருக்கு இருக்கிற பெருமையினால பிள்ளைகளுக்கு அது வருமா அதை அல்லாஹ் ஏற்றுக் என்றால் அதையும் அல்லாஹ் வந்து மறுக்கிறான் இப்ப உலகத்திலேயே அதிகமான காலம் வாழ்ந்த ஒரு இறை தூதர் நூகுநபி அவர்கள் தொள்ளாயிரத்து ஐம்பது வருஷ காலம் அவங்க பிரச்சாரம் பண்றாங்க அவ்வளவு காலம் பிரச்சாரம் பண்ணியும் கூட அதிகமான மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை அவருடைய மனைவியும் ஏற்றுக்கொள்ளவில்லை அவருடைய ஒரு மகனும் நபி ஏற்றுக்கொள்ளவில்லை மகன் வந்து எதிரணியில் இருக்கக்கூடிய ஒரு நிலையில் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்குவதாக அறிவிப்பு கிடைத்து மக்களுக்கு அறிவிச்சிடுறாங்க அறிவிச்சிட்றாங்க அல்லாவுடைய வேதனை இறங்க போகிறது திருந்தி வரக்கூடியவர்கள் வாருங்கள் என்று சொன்ன பிறகும் வரல யாரும் வரல அப்புறம் ஒரு கப்பலை தயார் பண்ண சொல்றான் தயார் அதன்படி தயாரிக்கிறாரு எல்லா உயிரினங்கள்லையும் ஒவ்வொரு ஜோடியை அதில் ஏற்றிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கட்டளை எடுக்கிறான் அது மாதிரி ஏற்றிக்கொள்கிறாரு வானத்திலிருந்து மழை கொட்ட ஆரம்பிக்கிறது பூமியிலிருந்து நீர் பொங்க ஆரம்பிக்கிறது ரெண்டு தண்ணீரும் சேர்ந்து பெரிய வெள்ளப்பெருக்கு வெள்ளப்பெருல ஏற்பட்டவன கப்பல் மிதக்க ஆரம்பிக்கிறது மிதக்க ஆரம்பித்த உடனே அவருடைய மகன் வந்து வெளியே நிற்கிறார் இவர் உள்ள இருக்கிறார் மகனை வந்து அழைக்கிறார் மூகநபி அவர்கள் வந்து அந்த பிள்ளை பாசத்துல அருமை மகனே நீ வந்து கப்பல்ல ஏறிக்க நீ வந்து நிராகரிக்கிற கூட்டத்தில் சேராது கப்பல்ல ஏற்றுக்கிட்டு ஏத்துக்கிட்டு அர்த்தம் கொள்கை ஏத்துக்கிறாம கூடாது அதையும் சேர்த்து சொல்றாரு நீ வந்து கப்பல்ல ஏறிக்கிருக்கமானா உலாத்துக்கும் மால் காப்பிரீன் இந்த கிரை நிறை நிராகரிப்பாளர் கூட்டத்தை விட்டு விலகி வந்து என்னோட ஏறிக்கொள் என்று அவர் சொல்லுகிறார் அவன் என்ன சொல்றான் மகாங்காரன் அதெல்லாம் ஏற மாட்டே ஏற முடியாது எவ்வளவு வெள்ளப்பெருக்கு வந்துட போகுது மலையில ஏறி நான் என்னை காப்பாத்திக்கிறேன் அவ்வளவுதான் அந்த ஊர்ல ஒரு மலையில ஏறி நின்று கொண்டோம் என்று சொன்னால் வெள்ளம் வந்து நம்மளை பாதிக்காது ஆவி ஜபலின் அவசியமும் நலுமா வெள்ளத்திலிருந்து பாதுகாக்கும் வகையில் நான் மலையில ஏறி என்னை காத்துக்கொள்வேன் என்று சொல்லி அவன் ஏற்றுக்கொள்ள மறுத்தான் அடையாளத்தை கண்ட பிறகும் கூட அல்லாவுடைய வேதனை வருது என்பதை பார்த்த பிறகும் கூட அதிசயமாக ஒரு கப்பல் செய்கிறார் அது மிதக்கிறது இதெல்லாம் பார்த்தவன யாராக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளணும் ஆனால் அதை தன்னுடைய மகனை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று ரொம்ப கவலைப்படுகிறார் இந்த விஷயத்தை எல்லாம் பதினொன்றாவது அத்தியாயத்தில் நாற்பதுலேருந்து வரிசையா பதினோராவது சூறாவோட நாற்பது வசனத்தில் இருந்து இந்த சம்பவங்களை எல்லாம் விரிவாக சொல்லி காட்டுகிறான் இதை சொன்ன உடனே அப்ப தண்ணி அதிகமாகிட்டே இருக்கிறது மழைக்கெல்லாம் மேலே உயரமாக வருகிறது அவர் கண்ணு முன்னாடியே மகன் வந்து மூழ்கி போற காட்சியை பார்க்குறாரு காப்பாற்ற முடியல தண்ணி அதிகமாக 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 பயங்கரமான உச்சிக்கு வந்த பிறகு எல்லாரும் மூழ்கிடுறாங்க மூழ்கி போற காட்சியை அவர் கண்ணால பார்க்குறாரு உடனே ஒரு பிரார்த்தனை செய்கிறார் தந்தை என்ன இருந்தாலும் பிள்ளை தானே பிள்ளைக்காக தியாஸ் என்ன செய்யறாருன்னு கேட்டா ஓ நாதா நூகு ரப்பகு நூகு தன் இறைவனை அழைத்து பிரார்த்தனை செய்தார் இன்ன புனிமின் அகலி யா எல்லாம் என்னுடைய மகன் என் குடும்பத்தை சேர்ந்து வந்தானே

அந்த வசனம் எப்படி இருக்குன்னு கேட்டா அதாவது எல்லா உயிரினங்களையும் ஒவ்வொரு ஜோடி உன் குடும்பத்தாரை உன் குடும்பத்தாரை நல்லா சொல்லிருந்தான் சொல்லும் போது ஒரு விதுவில் கூட சொல்லியிருந்தான் அதை கவனிக்கல இல்லாமன் சபகாலில் கவுலும் யாருக்கு எதிராக என்னுடைய முடிவு உறுதியாகிவிட்டதோ அந்த குடும்பத்தாரை தவிர மற்ற குடும்பத்தாரை சொன்னான் இந்த இல்ல கவனிக்கல குடும்பத்தை காப்பாத்தும் என்று சொன்னாயே என் குடும்பத்தில் என் மகன் ஒரு ஆள் தானே என் மகனை காப்பாத்து என்று சொல்லி என்ன அல்லாஹ் வந்து உடனே மறுக்கிறான் யானூர் இந்நகுசம் அகலிக்க அவன் உன் குடும்பத்தானே கிடையாது உனக்கு பிறந்து இருந்தாலும் உன்னுடைய கொள்கை ஏற்றுக்கொள்ளவில்லை கொள்ளவில்லை என்று சொன்னால் அவன் வந்து உன் குடும்பத்தான் கிடையாது என்று சொல்லிவிட்டு கடும் வார்த்தைகள் அல்ல அந்த இடத்துல யூஸ் பண்றான் இந்த பாரம்பரியம் அதுக்கெல்லாம் கடுகளோ மரியாதை கிடையாது தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் உழைச்சிருக்காரு அவர் புள்ளு தான அவருக்கு ஒரு சலுகையை கொடுப்போமே அல்லாஹ் எனக்கு என்னை ஏத்துக்கிட்டானா இல்லையா என்னை ஏற்றுக்கொண்டால் நான் அவனை அங்கீகரிப்பேன் எவ்வளவு பெரிய நல்லடியாருடைய மகனா இருந்தாலும் அதை வச்சுக்கிட்டு என்கிட்ட வர முடியாது இந்த பாரம்பரியம் குலப்பெருமைக்கு எல்லாம் இடமில்லைங்கிறதுக்கு சான்றாக இதை வந்து என்ன செய்யறான் அல்லான்னு கேட்டா இன்னஹூ அமலுன் கைரு சாலிகின் நீ செய்யற அந்த செயல் கெட்ட செயல் என் வந்து மகனை காப்பாத்துட்டு கேக்குற இன்னகு அமலுன் கைரு சாலிகின் இது நல்ல செயலே கிடையாது அறிவு இல்லாத விஷயத்தில் என்கிட்ட பேசாத உனக்கு தெரியுமா இவனை பத்தி எனக்கு தெரியும் அப்ப என்னை ஏத்துக்கொள்ளாத ஒருத்தர் நீ சிபாரிசு பண்ணுகிறார் உனக்கு அறிவு இல்லாத விஷயத்தை பத்தி என்னிடத்துல கேட்காதுங்கிறான் கடும் கோபத்தோடு அல்ல என்ன செய்யறான் சொல்லுகிறான் அதே மாதிரி இன்னி அழிவுக உனக்கு நான் அறிவுரை கூறுகிறேன் அன் தகுணம் என ஜாகிலின் மூடர்களில் ஒருவராக ஆகக்கூடாது என்று அறிவுரை சொல்றான் அல்ல சொல்றான் நூஹ நபி பா சொல்றான் நீ மடையர்கள் ஒரு ஆள் ஆயிடக்கூடாது மூடர்கள் தான் அந்த மாதிரி பேசுவாங்க எந்த மாதிரி அப்ப எனக்கு உள்ள பிள்ளைக்கு பாரம்பரியம் அவர் நல்லவராக இருந்தால் பிள்ளைக்கு நல்லவர் அவர் அந்தஸ்து கூட வந்தால் அந்த அந்தஸ்து பிள்ளைக்கும் வரும் இதுகளெல்லாம் மூடர்கள் மூடர்கள் பேசுவது போல என்னிடத்தில் பேசுவதை விட்டு உனக்கு நான் அறிவுரை சொல்கிறேன் பதினொன்னாவது அத்தியாயத்துல நாற்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாவுடைய இந்த எச்சரிக்கை வருகிறது அப்ப அல்ல எப்படி பார்க்குறான் இவ்வளவு தியாகம் பண்ணியிருக்காரு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு அந்த மக்கள் மத்தியில் எல்லாராலையும் புறக்கணிக்கப்பட்டு ஒட்டுமொத்தமாக புறக்கணிப்பட்டு மனைவி கூட வரலைங்கிற அளவுக்கு நொந்து போய் அவர் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு அந்த பிரச்சாரத்திற்காக ஒரு மதிப்பளித்து வகை வைத்து அவருடைய தகுதி மகனுக்கு இறங்குமா இறங்காரு அவருக்கு இருக்கிற அந்தஸ்தில் கொஞ்சம் மகனு கிடைக்குமா கிடைக்காது அவன் என்ன செய்யறான் இவர் என்ன செஞ்சார் நபி என்ன செஞ்சார் என்றுதான் அல்லாஹ் வந்து அளவிடுவானே தவிர அவருக்கு இருக்கிற தகுதிகள் கோடிக்கணக்கான தகுதி இருந்தாலும் சரி அது பிள்ளைகளுக்கு இறங்காது எப்படி தந்தைமார்களுக்கு வந்து இறங்காதோ ஒருத்தனுக்கு இருக்கிற தகுதி அவனுடைய தாத்தா பா அப்பனுக்கு இறங்காது அந்த மாதிரி பிள்ளைகளுக்கும் வராது அவன் நல்லவனா இருக்கணும் இப்படி இருக்கும்போது இவன் என்ன செய்யறான் நான் அந்த குடும்பத்தில் உள்ளவன் இந்த பெருமை அடிக்கிறான் அதே குடும்பம் எவ்வளவு பெரிய பாரம்பரிய குடும்பமா இருக்கட்டும் அது உனக்கு வரேன் நீ என்ன செஞ்ச நீ என்னவா இருக்கிற அதை சொல்லு நான் இந்த மாதிரி சேவை செய்யற இந்த மாதிரி பிரச்சாரம் செய்கிறேன் இந்த மாதிரி உதவிகள் செய்கிறேன் இப்படின்னு உங்ககிட்ட ஒரு அர்த்தம் இருக்கிறது பாரம்பரியத்தை வச்சு சொல்லக்கூடாது என்பதற்கு என்பதற்கு மூகநபிக்கு கொடுத்த அந்த கணும் ஜாகிருடைய வேலை மூடர்கள் வேலை என்ற அந்த எச்சரிக்கையில நம்ம என்ன நினைக்கிறோம் எடுத்துக்கொடுறோம் அவர் என்ன சார் உடனேயே அல்லாட்ட சரணடைஞ்சிடுறாரு மூகநபி சொல்றாரு இன்னை அவதுப்பிக்க இறைவா உன்னை நான் பாதுகாப்பு தேடுகிறேன் அந் அஷ்டலுக்க மாலை செலிபிகையில் முன் எனக்கு அறிவையில்லாத விஷயத்தை உன்னிடத்தில் பேசுவதை விட்டு பாதுகாப்பு தடுக்கிறேன் இனிமே நான் பேச மாட்டேன் இனிமே பேசாம இருக்கும்போது நீ தான் என்னை காப்பாது அதுக்கு பாதுகாப்பு நான் பேசிட்ட மன்னிச்சிரு அதே நேரத்தில் இனிமேல் நான் இப்படி பேசாமல் இருப்பதற்கு உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தடுக்கிறேன் ஓ இல்லா தகுஃபீர்லி இதை நீ மன்னிக்காவிட்டால் ஓ தரஹம்னி எனக்கு அருள் புரியாவிட்டால் அக்கும்மினல் காசு ரீன் நான் நஷ்டவாளி ஆகி போயிடும் எல்லாம் தெரியும் இந்த கேட்டது அவ்வளவு மன்னிப்பு கேட்கிறார் இவ்வளவு கட்டும் எச்சரிக்கை எல்லாம் கொடுத்தவன ஒரு மடத்தனமான வேலையை நம்ம செஞ்சு விட்டோமே பிள்ளை பாசம் வந்து என்னஞ்சிருச்சு நம்மள மாத்திருச்சு அல்ல வாக்குறுதி வாக்குறுதி கொடுத்தான் என்பது புரிந்து கொள்ளாம தப்பா புரிஞ்சுட்டு கேட்டமே அப்படின்னு சொல்லி அவருக்கு உணர்வு வந்து என்ன செய்யறாரு கேட்டா இத கடும் குற்றமாக அல்ல எடுத்துட்டான் என்ன வார்த்தை எப்படி சொல்றான் தகுதி இல்லாத பேசாத உனக்கு எச்சரிக்கை பண்றேன் இதையெல்லாம் பார்த்த உடனே அவர் அரண்டு போய் என்ன செய்யறாரு கேட்டா இறைவா நீ என்னை மன்னிக்கவில்லை என்று சொன்னால் தரகம் எனக்கு அருள் புரியவில்லை என்று சொன்னால் அக்கும் நான் நஷ்டவாளியில் ஒரு ஆள் இது பதினொன்று நாற்பத்தி ஏழில் இருக்குது என்று கேட்டால் நூகநபி மாதிரி ஒரு சிறந்த ஒரு நபி அதிகமான மக்களுக்கு அனுப்பப்பட்ட ஒரு நபி அப்படி ஒரு பிரச்சாரம் பண்ண நபியாக இருந்தாலும் கூட அந்த அதன் தகுதி பிள்ளைகளுக்கு வருமா இதுல நம்ம என்ன இருக்கு அக்கீதாவே வழங்கி கொள்றோம் அவங்க காப்பாற்றுவாங்க இவங்க காப்பாற்றுவாங்க நினைக்கிறாங்கல்ல மருமையில அது ஒரு பக்கம் இருக்கிறது அது போக இது இதில் இன்னொரு விஷயம் வழங்க வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டால் இதெல்லாம் இல்லாத ஒன்று இந்த பெருமை அடிக்கிறது எப்படி இதில் என்ன உனக்கு பெருமை இருக்குது அப்பனோ பாட்டனோ கொள்ளு பாட்டனோ என்னவா இருந்துட்டு போறான் அவன் என்னவா இருந்தால் உனக்கு என்ன அதுல அதை சொல்லி நான் உயர்ந்தவன் என்று இப்படி சொல்லுகிறாய் அதை சொல்லி எனக்கு தகுதி உனக்கு உனக்குள்ள தகுதி இல்லையே அது யாருக்கும் உள்ள தகுதி தானே இப்படிங்கிற ஒரு பாடத்தையும் இதிலிருந்து அக்கீதா கொள்கையும் வழங்கி கொள்ளுகிறோம் ஆனால் பெருமை அடிக்க பாரம்பரியத்துக்கு மதிப்பு இல்லைன்னு வழங்குதா இல்லையா நூகுனப்பிடிய பாரம்பரியத்துக்கு மதிப்பு இல்லைன்னா நம்ம பாரம்பரியம் என்ன பாரம்பரியம் ஒரு பாரம்பரியம் கிடையாது அதே மாதிரி வந்து ரசூர் செல்லா ஆலை சிலம் இந்த மிக சிறந்த நபியா நம்ம நம்புகிறோம் நமக்கு மருமையில சிபார்சனா பண்ணுவார்கள் என்றெல்லாம் நம்ம ஹதீஸ் இருக்கு நம்புகிறோம் அவ்வளோ உயர்ந்த இடத்தில் வைக்கிற ரசூர் செல்லசிரமம் அவர்களுக்கு நீங்க அல்லாவுடைய ரசூலா இருக்கிறீங்க நம்ம கஷ்டப்படுறீங்க உங்களுக்கு சிறந்தவராக தேர்ந்தெடுத்துட்டேன் அந்த மருமையிலே மகாமன் மஹமுதாங்கிறான் மருமை நாளில் எழுப்பும் பொழுது அசா ஐயாச கரப்புக மகாமன் மஹமுதா மகமு புகழப்பட்ட ஒரு இடத்துல உன்னை எழுப்புவேன் எல்லாரும் எழுப்பும் பொழுது உனக்கு ஒரு தனி அந்தஸ்து கொடுத்து எழுப்புவேன் என்று குரான்லேயே அல்லா நபிகள் நாயகம் அவர்களுக்கு வாக்குறுதி கொடுக்குறான் அப்படியான ஒரு அந்தஸ்து வைத்திருக்கக்கூடிய ரசூல் சல்லா அலி செல்லம் அவர்கள் அவங்க அவங்களுடைய பிள்ளை அவங்களுடைய குடும்பம் அவங்களுடைய கோத்திரம் என்பதற்காக வேண்டி அந்த தகுதி உங்களுக்கு வருமா அதனால் இதாக செய்ய முடியுமா அதனால் ஏதாவது சலுகை கிடைக்குமா அல்லா எடுத்துக்கொள்ள மாட்டான் அதே ரசூல்லாவுடைய வாழ்க்கைன்னு பார்க்குறோம் முத முதல்ல அல்லாவுடைய கட்டளை வருகிறது ரசூல்லாவுடைய நுபுவத்து வந்து படிப்படியாக என்ன செய்கிறது விஸ்தீர்ணமாகிறது முதல்ல உள்ள கட்டளை என்ன இக்கிற நீ ஓது நீ விளங்கிக்க அது மட்டும்தான் அவன் முதல் கட்டளை இரண்டாவது கட்டளை என்ன அவங்களா விளங்கி கொண்டு என்ன செய்யறாங்க சிந்தித்துக் கொண்டு இருக்கிறார்கள் பிறகு கட்டளை வருகிறது அந்த அசிரத்தக்கள் அக்கறப்பின் சொந்தக்காரங்களுக்கு மட்டும் சொல்லு முதல்ல பிரச்சாரத்தை முதல் நீ வழங்கிக்க என்பதுதான் ஆரம்பத்துல நபியாக வரும்போது வந்த வசனம் ஓதுவீராகண்டா நீ படித்துக்கொள் என்று சொல்லுகிறான் பிரச்சாரம் செய்யற கட்டல இப்ப வரல பிரச்சாரம் செய்யற கட்டல வரும்போ எப்படி வருது ஊருக்கு எல்லாம் சொல்லாத கலக்கறீன் நீ உன்னுடைய நெருங்கிய சொந்தக்காரங்களுக்கு செய்ய அதுக்கப்புறம் மக்காவுல உள்ளவங்களுக்கு செய்யி அதுக்கப்புறம் உலகம் பூரா செய்ய விஸ்தீர்ணமாக வருது இந்த முதல் கட்டளை வரும்போது பிரச்சாரம் செய்யக்கூடிய முதல் கட்டில் வந்த உடனே உடனே கூப்பிடுறாங்க சொந்தக்காரங்க தான் யாரு குறைசி கூட்டத்தார்கள் பனு ஹாஷிம் கோத்திரத்தார் இந்த ரெண்டு தான் ரசூலாவோட உறவினர்கள் பனு ஹாஷிர ஹாஷிங்கிற அந்த கோத்திரத்தார்களும் உள்பிரிவு குறைசில குறைசிங்கிற பெருங்கோத்திரமும் தான் அவங்களுடைய குடும்பத்தார் எல்லாரையும் அழைக்கிறாங்க அழைத்து ஒரு விருந்தெல்லாம் ஏற்பாடு செய்து முகமது அழைக்கிறாருன்னா வந்துருவாங்க எல்லாரும் அந்த குடும்பத்திலேயே இவங்க இறை தூதர்னு சொல்வதற்கு முன்னாடி அதிக மதிப்புக்குரியவங்க அவங்க தான் ரசூல் சல்லா அலிசல்லம் அவர்கள் அல்லாவுடைய தூதர்னு சொன்னவங்க தான் எதிரிகள் உண்டானாங்க அல்லாவுடைய தூதர்னு சொல்லாம ஒரு வியாபாரியாக மக்களுக்கு சேவை செய்யறவராக ஒரு வாழ்க்கை இருந்துச்சுல நாற்பது வயசுல அந்த மாதிரி வாழ்க்கை அப்படியான நேரத்தில் வந்து முகமது கூப்பிட்டா எல்லாரும் வந்துருவாங்க எந்த அளவுக்கு கேட்டா அந்த குடும்பத்தில் எல்லாரும் வந்தார்கள் யாருக்கு வர முடியவில்லையோ தன் சார்பாக ஒருவரை அனுப்பி வைத்தார்கள் முகமது அழைச்சிட்டாரு என்று சொல்லி அப்படி ஒரு முக்கியத்துவத்தை அல்லாவுடைய தூதர் என்பதற்காக இல்லாம முகமது என்பதற்காக கொடுத்தார்கள் அல்லாவுடைய தூதர்ங்கிற கடந்து நம்ம குடும்பத்தில் உள்ளவர் நல்ல வள்ளலா இருக்காரு பணக்காரரா இருக்காரு நல்ல குணம் உள்ளவரா இருக்காரு அப்படிங்கிறதுக்காக மரியாதை வைத்திருந்தார்கள் அப்ப எல்லாரும் அழைக்கிறாங்க அழைத்து என்ன செய்யறாங்க நட்டா விருந்து போட்டுட்டு மக்களுக்கு சொல்றாங்க இந்த சபா மலையை காட்டி சபான சின்ன குன்று அந்த குன்றை காட்டி சொல்றாங்க இந்த குன்றுக்கு அப்பால் உங்களை தாக்குவதற்காக பெரிய படை வரப்போகிறது என்று நான் சொல்கிறேன் இதை நீங்கள் அப்படியே நம்புவீர்களா இல்ல நாங்க போய் செக் பண்ணுவோம் சொல்லுவீங்களா என்று கேட்கிறாங்க மழை வந்து இருக்கிறது மழைக்கு முன்னாடி இவங்க இருக்கிறாங்க ரசூல்லா அந்த சபா குன்றில் ஏறி இந்த பின்னாடி இருந்து ஒரு கூட்டம் உங்களை தாக்குவதற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று உங்களிடத்தில் நான் சொன்னால் நீங்கள் அப்படியே நம்புவீர்களா அப்ப எல்லாரும் கோரஸா சொல்றாங்க கண்டிப்பா நம்புவோம் மா ஜரப்பன அழைக்க இல்ல சிதுக்கா உண்மையை தவிர வேற பேச்சு நாங்கள் பார்க்கல உங்களை இத்தனை வருஷமா பாக்குறோம் பொய்யா சொல்லி ஒரு பொய் சொல்லி இருந்தா இது பொய்னு நினைக்கலாம் நாற்பது வருஷ பேச்சுல ஒரு பொய் நாங்க பார்த்தது இல்ல அப்ப மா ஜரப்பன அழைக்க இல்ல சிதுக்கா உங்கள்ட்ட உண்மையை தவிர வேற ஒன்றையும் நாங்கள் பார்க்கவில்லையே அதனால நம்புவோம் இனி ஒன்று நாங்கள் செக் பண்ணிக்கிறோம் இந்த மலை இந்த தானே இருக்கு ஏறி பார்க்குறோம் என்றெல்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம் அப்படியே நம்புவோம் என்றார் அப்போ சொல்ல உண்மையை தான் நான் சொல்லுவேன் நம்புறீங்கல்ல இப்போ நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் நீங்கள் ஓரிரை கொள்கை ஏற்றுக் கொள்ளாவிட்டால் பல தெய்வ வணக்கத்தை விடுபட விட்டு விலகாவிட்டால் அல்லாவுடைய வேதனை உங்களுக்கு வரப்போகிறது என்று எச்சரிக்கிறேன் அப்படிங்கிறாங்க இதை நம்ப நம்மளை உண்மைதானே சொல்றாரு ஒட்டனே என்ன செய்யற அப்படி கொந்தளிச்சு குடும்பமே எந்திரிச்சிருச்சு அவங்க சொந்த பந்தம் எல்லாருக்கும் இவ்வளவு சந்தோஷமா வந்தவர்களுக்கு இந்த ஒரு சொல்லை தாங்கிக் கொள்ள முடியல என்ன அல்லாஹ் மட்டும் வணங்கணுமா நாங்கள் தெய்வமாக வணங்கியதெல்லாம் இதெல்லாம் விட்டுணுமா என்று சொல்லிவிட்டு அவங்க மேல ரொம்ப பாசம் வச்சிருந்தது அபுல் அஹபு ரசுல்லாவுடைய பெரிய தகப்பனார் அபுல் அஹபு இந்த அபுல் அஹபு வந்து அல்லாவுடைய தூதர்ங்கிறத கடந்து அவங்க தன்னுடைய சகோதரருடைய மகன் என்பதற்காக ரொம்ப நேசிச்ச ஆளு யாரு அபுல் அஹப் இப்ப எந்த அளவுக்கு நேசிச்சாரு என்று கேட்டால் அவருடைய அப்துல்லா பிறந்து விட்டார் என்கிற அப்துல்லாவுக்கு வந்து குழந்தை பிறந்து விட்டது முகமதுன்னு குழந்தை பிறந்து விட்டது என்ற செய்தி அவருக்கு போய் ஒரு அடிமை அவருடைய அடிமை பெண் போய் சொல்லுது அந்த சந்தோஷத்துல ஒரு நல்ல செய்தி சொல்லிவிட்டாய் இதற்காக உன்னை விடுதலை செய்கிறேன் உங்க அண்ணனுக்கு குழந்தை பிறந்திருச்சு அந்த செய்தியை சொன்னதற்காக வேண்டி அவற்றை அடிமையாக இருந்த சுவைபா என்கிற ஒரு அடிமை பெண்ணை உனக்கு விடுதலை செய்கிறேன் ஒரு ஆளை விடுதலை செய்யறா பல கோடி ஒரு மனித ஆடு மாடு மாதிரி மனிதர்கள் விற்கப்பட்ட காலம் பெரிய தொகை அதுக்கு அது விடுதலை செய்தால் பெரிய லாஸ் அவ்வளோ பெரிய தொகை இழக்கிறது எந்த ஒரு செய்திக்காக வேண்டி இந்த முகமது பிறந்துட்டு வேண்டி முகமது மீது அவ்வளவு பிரியம் அண்ணம் புள்ள அண்ணம் புள்ளு கொஞ்சி அந்த மாதிரி மகிழ்ந்த அபுல் அகபு என்ன செய்யறாருன்னு கேட்டா எந்திரிச்சு கொண்டு தப்பல்ல கசாயம் காலமெல்லாம் அவனுக்கு நாசம் உண்டாகட்டும் அலிஹாதா ஜமாத்தனா இதற்கு தான் எங்களை கூப்பிட்டாயா இத சொல்வதற்கு முன்னாடி வரைக்கும் உங்கள மாதிரி உண்மையாளர் கிடையாது இத சொன்ன உடனே உள்ளதுலயே ரசூல்லாவுக்கு ரொம்ப விருப்பமான அந்த ரசூ சல்லா அலிசல்லாம் அவர்கள் மீது ரொம்ப பெரிய அந்த குடும்பத்திலேயே ரொம்ப பிரியம் வச்சிருந்த அது யார் அபுல் அகபு தான் அதை விட அந்த கற்சிலைகள் மீது பக்தி கூடுதலாக இருந்துச்சு ரசூல்லாமல் இருக்கிற பக்தியை விட பிரியத்தை விட அந்த தெய்வமாக நினைத்தார் இல்லையா அந்த பக்தி வந்து மேலங்கி இருந்தது மேலங்கி வந்து என்ன செய்கிறார்னு கேட்டால் அவர் தப்பன் லக்க சாயிரல் யோம் அப்போ தப்பன் லக்க சாயிரல் யோம் காலமெல்லாம் உனக்கு நாசம் உண்டாகட்டுமாக என்று சொல்லி அவர் மண்ணை வாரி தூத்துகிறார் உடனே அல்லா என்ன செய்யறான் அவரை கண்டித்து அவனை கண்டித்து ஒரு வசனத்தையாக இருக்கிறான் தபத்தி எதா அபிலஹம் இந்த சின்ன சூறாக இருக்கில்ல தப்பத்தி எதா அபிலஹம் அப்போல அப்படி ரெண்டு கைகளும் நாசமாகட்டும் ஓ தப்ப அவனும் நாசமாகட்டும் நீ என்னுடைய தூதர் மீது மன்னவாறு வீசி நாசமாக சொல்லுகிறாயா என்று அல்லாஹ் வந்து எச்சரிக்கை பண்ணுகிறான் இந்த சம்பவத்தின் போது பிரசூல் சல்லாச என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்றாங்க இதுதான் பிரச்சனை குடும்பத்தார கூப்பிட்றாங்க அப்து முனாஃப் கூட்டத்தார்களே நல்லா தெரிஞ்சுக்கிருங்க என்னுடைய செல்வத்தில் எதை வேண்டாலும் கேளுங்க உங்களுக்கு தருவேன் செய்யா அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு நான் எதுவும் செய்ய முடியாது நீங்களா நல்லவங்களா இருந்தா தான் நீங்க தப்பிப்பீங்களே தவிர என்னுடைய உறவை சொல்லி கொண்டு நீங்க தப்பிக்க முடியாது லாகுனி அன்கு மினல்லாகி செய்யா அல்லாவிடமிருந்து உங்களுக்கு எதுவும் என்னால் உதவ முடியாது அப்படின்னு அப்து முனாஃபு கூப்பிட்டு சொல்றாரு அப்புறம் பனு ஹாசிமை கூப்பிடுறாரு பனு ஹாசிமே ஹாசிம் கோத்திரத்தார தெரிஞ்சு கொள்ளுங்கள் சலூமி மாலி என்னுடைய பணங்காசை கேளுங்க அது நிறைய உங்களுக்கு தருவேன் ஆனா லாவு முனி அனுக்கும் நல்லாகி செய்யா அல்லாவிடம் இருந்து உங்களை என்ன காப்பாற்ற முடியுமா என்றால் முடியாது அப்புறம் அப்பாசே யா அப்பாஸ் அப்பாசே உனக்கு என்ன வேணும் கேளு அப்பாசு பெரிய தகப்பனார் அப்பாசே உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்கள் தருகிறேன் ஆனா அல்லாவிடம் இருந்து உங்களை என்னால் காப்பாற்ற முடியாது யா சஃபியா சஃபியாங்கிறது மாமி தாப்பனாவுடைய சகோதரி சஃபியாவே என் மாமி உங்களுக்கு என்ன வேண்டும் என்ன வேண்டாலும் கேளுங்க தருகிறேன் ஆனா அல்லாவிடம் இருந்து எங்களால் காப்பாற்ற முடியாது யா பாத்திமா பாத்திமாவே மகளை பார்த்து சொல்றாங்க உனக்கு என்ன வேணும் என்னுடைய பொருளாதாரத்தை கேள்வி தருகிறேன் நீங்க நல்லவங்களா மாறவில்லை என்று சொன்னால் என்னுடைய பிள்ளை வைத்துக்கொண்டு வைத்துக் தப்பிக்க முடியாது என்று எச்சரிக்கை செய் ஆரம்ப எச்சரிக்கை சிலாத்தினுடைய ஆரம்ப எச்சரிக்கை என்னதான் ரசூல் சொல்லாசனுடைய பிரச்சாரம் முதல் நபி ஆயிட்டாங்க உலகத்துக்கு சொல்லும்போது முதல் செய்தி என்ன செய்தியா வருதுன்னு கேட்டா இந்த பாரம்பரியத்துக்கு வராதீங்க ஏன் குடும்பம் ஏன் கோத்திரம் எனக்கு உறவினர் என் பேர பிள்ளை சித்தப்பா பெரியப்பான்னு சொல்லி கொண்டு வர முடியாது அதுக்கு எந்த தகுதியும் கிடையாது காசு பணம் வேண்டாம் வாங்கிட்டு போங்க இதை வைத்து உங்களுக்கு தகுதி கிடைக்குமா அந்தஸ்து கிடைக்குமா என்றால் கிடைக்காது தான் முகமது சல்லா அலி செல்லம் அவர்கள் வைத்த முதல் செய்தி மனித குலத்துக்கு அப்ப இது புகாரியில ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூணாவது அதிசல் இருக்கிறது அப்ப இதுல நம்ம என்ன விளங்குறோம் முகமது சல்லா அலி செல்லம் அவர்கள் உயர்ந்த தூதராக இருந்தாலும் அவர்கள் கூட அவங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒண்ணு செய்ய முடியல குடும்பத்தாருக்கு ஒண்ணு செய்ய முடியல இந்த பிரகடனத்தை சொல்லி காட்டுகிறார்கள் இதுல கொள்கை விளக்கம் இருக்கிறது மர்மை நாள்ல வந்து ரசூல்லா யாரா இருந்தாலும் காப்பாத்திருவாங்க மூடு தோதனா காப்பாத்திருவாங்கன்னு நினைக்கிறாங்கல்ல அதுக்கு மரணடி இருக்கிறது அது போக பாரம்பரியமா ஒண்ணு வராது ரசூல்லாவுடைய குடும்பம் என்கிற மகள் என்ற காரணத்திற்காக பாத்திமா கூட தப்பிக்க முடியாது பாத்திமா அவங்க நல்லவங்களா இருந்தா தப்பிச்சு கொள்ள முடியும் அவங்க நல்லவங்களா இல்லாம நம்ம வாப்பா நல்லவரா இருந்தார் போதும் நினைத்தார்களே அது நடக்காது தகப்பனுடைய பெருமை பிள்ளைக்கு வராது என்பதை பாரம்பரிய பெருமை அந்த பெருமை அடிக்கிற நியாயம் ஏதாவது இருக்குதா கடுகளும் நியாயம் இல்லை அதே மாதிரி நபிகள் நாயகம் செல்வைய பெரிய தகப்பனார் இன்னொரு பெரிய தகப்பனார் அபு தாலிபு அபுலிபு அடுத்து இவர் கொஞ்சம் பாசம் நல்லா வச்சிருந்தார் ஆனா அல்லாஹுடைய வெறுத்துட்டான் இவர் வெறுக்கல அல்லாவுடைய அறிவித்த பிறகு கூட அபு தாலிப் என்ன செய்ய நேசிக்கிறார் அவங்க வளர்க்கிறார் அவர் தான் வீட்டில் மாதிரி பாசமா வளர்த்திருக்கிறார் அப்படி இருந்த காரணத்தினால இஸ்லாத்தை சொல்லும் பொழுது எல்லாம் எதிர்த்தா கூட இவர் சப்போர்ட் பண்றாரு அபு தாலிப் மட்டும் என்ன செய்யறது அவர் பிரச்சாரத்துக்கு சப்போர்ட் பண்றாரு அவரை தாலிப் பயந்து கொடுத்தா ரசூல்லாம கை வைக்கல யாரும் ரசூல் சல்லாசன் பாதுகாப்பா இருந்ததுக்கு காரணம் என்னவா இருந்துச்சுன்னா அபு தாலிப் இருக்காரு அந்த மாதிரி எல்லா வகையிலும் உடந்தையாக இருந்தார் சப்போர்ட்டாக இருந்தார் உறவை பகைத்து கொள்ளாம இருந்தார் மற்ற உறவினர்கள்லாம் ரசூல்லா வெறுத்தது போல நடக்கல அப்படி இருந்தும் கூட அவர் இந்த கொள்கையை ஏத்துக்க மாட்டேன்ட்டார் அவர் மரண வேலையை நெருங்கிட்டார் அப்ப ரசூல் சல்லாசன் போய் என்ன செய்யறாங்க கடைசி நேரத்துல சொல்லி பார்ப்போம் என்று அவர் போய் அறிவுரை சொல்வதற்கு வீட்டுக்கு போறாங்க பக்கத்தில் அபூஜைகள் எல்லாம் அவரை சுற்றி உட்கார்ந்துருக்குறாங்க ரசூல்லா போய் அந்த அபு தாலிபு போகிறாங்க அபு தாலி முக்கிய பெருமுகர்னால அந்த ஊர் பெருமுகர்கள்லாம் எல்லோரும் உட்காந்துருக்குறாங்க அப்போ ரசூல் செல்லாசனை செய்கிறாங்க ஒரு பகுதியில் உட்காந்துட்டு என்னுடைய சிறிய தந்தையே குள் லாயிலாக இல்லல்லா நீங்கள் லாயிலாக இல்லான்னு சொல்லுங்கள் அல்லா மட்டும்தான் தெய்வம்னு சொல்லுங்கள் இந்த கல் மண்ணெல்லாம் கடவுள் இல்லைங்கிறத நீங்கள் ஒத்துக்கிறங்க அதை வைத்து நான் நல்லாட்ட உங்களுக்காக நான் பேசுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க அது எல்லாத்துக்கும் உள்ளதான் அது அவருக்கு மட்டும் கிடையாது கடைசி நேரத்தில் ஒருத்தர் களிமா சொல்லிவிட்டாருன்னு சொன்னால் எல்லாம் அழிஞ்சு போய்விடும் எல்லா தவறுகளும் மன்னிக்கப்பட்டு போய்விடும் அதுக்கு பேசலாம் அல்லாட்டு பேசலாம் அல்ல பேசாட்டாலும் கொடுப்பான் ஏன்னா எல்லாத்தையும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது அழித்து விடும் என்று இருக்கிறது அந்த அடிப்படையில் சொல்றாங்க நீ லாய் லாய் இல்ல சொல்லுங்க நான் உங்களுக்கு அல்லா இடத்துல பேசுவேன் இப்படி ஒருத்தவரில் அதிசயில வருது ரசூல்லா விலைக்கு சொல்லிக் கொண்டே இருந்தார்கள் ஒரு பயான பண்ணிட்டு இருக்கிறாங்க திருப்பி திருப்பி அந்த ஏகத்து ஏகத்துவத்தை பத்தி விலைக்கு எல்லாத்தையும் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள் இவங்க சொல்லி முடிக்க அவன் ஆரம்பிக்கிறான் உங்க அப்பா உங்க உங்க அப்பா எப்படிப்பட்டாலும் தெரியுமா அப்துல் முத்தலிப்பு அவருடைய கௌரவம் என்ன தெரியுமா நீ அந்த வழியில வந்திருக்கிற அவர் எந்த மார்க்கத்தில் செத்தார் அந்த மாதிரி வந்து சாவனு அதை மட்டும் விட்டுறாதுன்னு சொல்லி அவங்க அபுல அபு ஜெயில் கூட்டம் அபு ஜெயில் ஒரு பக்கம் பயான் பண்ணுறாங்க ரசூல்லா ஒரு பக்கம் பயான் ரெண்டு செய்தி அவர்கிட்ட போய்கிட்டே இருக்கிறது மாற்றி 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 இரு செய்திகளும் அவர் காதில் விழும்போது கடைசி என்ன பண்ணிட்டார்னு கேட்டால் இல்லை நான் அப்துல் முத்தலிபி ஒளியில் நான் இறந்து போகிறேன் இது மிகைத்து விட்டது அவரை சுற்றி இருந்த தலைவர்களுடைய போதனை மிகைத்து இல்லை எங்கள் அப்பா வழியில் நான் மூத்தா போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு ஏற்றுக்கிற மாட்டேன்ட்டார் அப்போ ஏத்தருண ரசூல் அவங்க தாங்க முடியல அவ்வளவு பாசம் வச்சிருந்தாங்க இவர் அவ்வளவு சப்போர்ட் இருந்தார் யார் யாரும் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாங்க இவர் வராம போயிட்டாரே என்று ரசூல் சுல்லாத்தது கவலை ஏற்பட்டு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா நான் வந்து அல்லாஹ் என்னை தடுக்காவிட்டால் உங்களுக்காக நான் பாவ மன்னிப்பு தேடுவேன் அவர்கிட்ட சொல்றாங்க ரன் அழக்க உங்களுக்காக நான் பாவ மன்னிப்பு தேடுவேன் மாலம் உன்னுக அது அல்லாஹ் எனக்கு தடுக்காமல் இருந்தால் உங்களுக்காக நான் பாவ மன்னிப்பு தேடுவேன் என்று சொல்றாங்க என்னங்கிட்ட அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காரு அவர் தகுதியான அது நினைக்கிறாங்க அல்ல அப்படி நினைக்கல நீ தான் உதவியாக இருந்தாலும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாலும் இதை ஏற்றுக்கொள்ளணும் ஏற்று கொண்டு வந்தால் தான் அந்த தகுதி கிடைக்கும் இல்லைன்னா கிடைக்காது என்ன செய்யறான் உடனே இதுக்காக ஒரு வசனத்தை இறக்குறான் ரசூல்லா பாவ தேடி விடக்கூடாது பெரிய தகப்பனா இருக்க வேண்டி மன்னிப்பு கேட்டக்கூடாது என்பதற்காக வேண்டி மாக்கானலின் நபி இந்த நபிக்கும் கூடாது உள்ளதின் ஆமணும் நம்பிக்கை கொண்ட மூமின்களுக்கும் கூடாது இணை கற்பித்தவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவது கூடவே கூடாது உழவுக்கான உலி குருபா அவங்க எவ்வளவு நெருங்கிய உறவினராக இருந்தாலும் சரியே எவ்வளவு நெருக்கமான சொந்தமா இருந்தாலும் இணை கற்பித்தாங்க வைங்க பாவ மன்னிப்பு கேட்கக்கூடாது என்ற வசனம் இறங்கி அவங்க பாவ மன்னிப்பு தேடுவது தடுத்து விட்டது அப்ப இதுல நம்ம என்ன வழங்குறோம் அவ்வளவு நெருக்கமான உறவு இருந்தா கூட அது பயன் தராது ரசூல்லாவுடைய பெரிய தகப்பனார் என்பது பயன் தராது ரசூல்லாவுக்கு ரொம்ப நேசத்தை பெற்றவரு பயன் தராது அனாதையாக நின்ற நேரத்தில் வந்து அப்துல் முத்தலிப்புக்கு அப்புறம் எடுத்து வளர்த்தவரு தொழில கத்து கொடுத்தவரு வீட்டில் ஒரு அங்கமா வைத்திருந்தவரு ரசூல் சல்லாசன வசதியை இருபத்தஞ்சு வயசுல ஒரு வசதி அடைவதற்கு முன்னாடி வரைக்கும் அவர் தான் அவரை வளர்த்தவர் அவ்வளவுனா இருந்தா கூட அது உதவுமா அதனால வருமா தகுதி வருமான வராது நீ இந்த இஸ்லாத்தில ஒரு விஷயத்தை நீங்கள் பெருமை அடிப்பதாக இருந்தா உங்ககிட்ட இருக்க வேண்டும் உங்க அப்பாட்ட இருந்தா பத்தாது உங்க சித்தப்பாட்ட இருந்தா பத்தாது உங்க அண்ணன் பிள்ளை இருந்தா பார்த்தா உங்கள்கிட்ட இருக்க வேண்டும் என்கிற செய்தி அழுத்தம் திருத்தமாக ரசூல் லால் செல்லம் அவர்கள் இதை சொல்லுகிறார்கள் இது வந்து புகாரியில நிறைய இடத்துல இருக்கிறது மூவாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலாவது அரிசியில் பார்க்கலாம் அப்ப இந்த பாரம்பரிய பெருமைங்கிறதுக்கு எந்த ஒரு அர்த்தமே இல்லை அறிவுபூர்வமா சிந்தித்தாலும் இது பெருமை அடிக்க வேண்டிய என்ன இருக்குது அவன் நல்லவன் உனக்கு என்ன அப்படின்னா எல்லாருமே ஆதமுடி மக்கள் பெருமடிச்சுட்டு போயிடலாமே எல்லாரும் யாரு எல்லாரும் ஆதமுடி நபியுடைய மக்கள் தான் போட்டு போயிரு அப்ப சம்பவம் போயிட்டோம் எல்லாரும் அப்புறம் என்ன பெருமை இருக்குது அதனால இந்த பெருமையுடைய வாசல் இணைஞ்சிருச்சு இஸ்லாம் வந்து பாரம்பரியத்தை வச்சு அடிக்க கூடாது ரசூலாட்ட வந்து கேட்கறாங்க சில பேர் மண் அக்கரம் முன்னாஸ் மக்கள்லயே ரொம்ப மரியாதை குறையாள் யாரு கேட்கறாங்க ரசூலாட்ட வந்து கேட்கறாங்க மக்கள்லயே அதிக மரியாதை குறையர் யாரு அப்ப ரசூல் சொல்லா என்ன செய்யறாங்க கேட்டா அதிகமா அல்லவா அஞ்சுறவரு என்ற ஒரு பதில சொல்றாங்க இத பத்தி கேட்கல நாங்க யார் ஆளை பத்தி கேட்கறோங்கிறாங்க இது ஒரு பொதுவா சொல்றாங்கல்ல இஸ்மாயில் பேர சொல்லுவாங்க கேட்கறாங்க அப்ப மனிதர்கள் ரொம்ப சிறந்தவர் யார் மண் அக்கரமு நாசன் கேட்ட உடனே அத்து காக்கும் யாரு ரொம்ப தக்குவா இருக்கிறதோ இரையச்சம் இருக்கிறதோ அவர் தான் சொல்றாங்க அப்ப ரசூல் சொல்லாச சகாபான் கேட்கறாங்க லைசா அண்ட் ஹாதா நஸ் அழுக்க இதை நாங்க கேட்கல நாங்க வேற ஆன்சர் எதிர்பார்க்கறோம் அப்படின்னு கூட நரசுல்லா சொல்றாங்க இந்த பரம்பரையை எதிர்பார்க்கறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ரொம்ப சிறந்தவர் யாருன்னு கேட்டா யூசுப் தான் ஏன்னா அவர் நபியா இருந்தாரு அவர் விட நபியா இல்ல அவருடைய தகப்பனார் நபியா இருந்தாரு அவர் பட நபியா இல்ல அவர் தகப்பனாரு இசாக்கு நபியா இருந்தாரு அவர் விட நபியா இல்ல அவர் தகப்பனார் இப்ராஹிம் நபியா இருந்தாரு அதான் இவரும் நபியா இருந்தாலும் சிறப்பு இது மாதிரி இப்ராஹிமுடைய பேரப்பு நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க அவங்க எல்லாம் வர முடியல யூசுபுக்கு எதனால சிறப்புன்னு கேட்டா அவர் நபி அவர் தகப்பனார் நபி அவர் பாட்டனார் நபி கொள்ளு நபி இப்ராஹிம் டேர்ந்து வந்தா இப்ராஹிம் அவர் மகன் இசாக்கு அவர் மகன் யாக்கூபு அவருடைய மகன் யூசுப் அப்ப ரசூல்லா இதை சொல்லி என்ன செய்யறாங்கன்னா நபி உள்ள நபியாக இருக்கிறாரு இபுனு நபி இல்ல அல்லாவுடைய நபிக்கு மகனா இருக்கிறாரு அவர் இபுனு நபி இல்ல அவர் ஒரு நபிக்கு மகனா இருக்காரு அப்படி பட்டியலை போட்டு இவர்தான் தான் ஒரு உலகத்துல படைக்கப்பட்டதுலயே பரம்பரை பெருமை அடிக்கிறாங்க இவர் ஒரு ஆள் தான் ஏன் இவற்றை இருக்குதுல பரம்பரை இப்ராஹிம் பேரங்கிறதுக்கா இல்ல இவரும் நபியா இருந்ததுனால இப்படி ஒரு ஆளை சொல்வதாக இருந்தால் அவரிடமும் இருந்தால் அது பெருமை அடிக்கலாம் இப்ப நீங்களே நீங்கள் ஒரு நல்லடியாரா இருந்து தாப்பா நல்லடியாரு அப்படி அதே மாதிரி இருந்தால் அப்போ ஒரு பெருமடிக்க நியாயம் இருக்கு அப்படி சொல்வதாக வந்து இவர்தான் சொல்லலாம் என்று ரசூல் சொல்ல அசன் அவங்க சாப்பாடு இதை பத்தி நான் கேட்கல இதுவும் கேட்கல இதை பத்தி நான் கேட்கல வேற எதை கேட்கறீங்கன்னு சொல்லிட்டு அப்ப பொதுவா சமுதாயத்துல இந்த நல்லவர் பரம்பரையே என்று சொல்றாங்க அதை பத்தி ஆனால் அவர் அறியாமை காலத்தில் நல்லவராக இருந்தாரால் இஸ்லாத்திற்கு வந்த பிறகும் நல்லவராக இருந்து இதா மார்க்க சட்டத்தை புரிந்து கொண்டார்களே ஆனால் அவர்கள் சிறந்தவர்கள் அவர்கள்ட்ட அந்த கேரக்டர் இருந்தாலும் சிறந்தவர்கள் நாங்க ஜாகிலியா காலத்தில் எங்க முன்னோர்கள் நல்ல பாரம்பரியத்தில் உள்ளவங்க நீ பெருமளிக்க முடியாது அந்த பெருமை அடிக்கிறதா இருந்தால் உங்களிடமும் அது விட்டது என்று சொன்னால் அது நீங்க சொல்லிக் கொள்ளலாம் சேர்ந்தவன் சொல்லலாம் என்று செல்ல விளக்குகிறார்கள் அப்போ இதுல மேல என்ன விளங்குறோம் பாரம்பரியமாக எதுவும் மனுஷனுக்கு வராது இதை வழங்கிக் கொள்ள வேண்டும் இது குறித்து இன்னும் பல செய்திகள் அடுத்தடுத்த வாரம் பார்க்கணும்